நம்ம சேனலில் எஸ்பிஓவில் எப்படி டாஸ்க் பண்ணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஓவில் அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோர் ஜீரோ ஃபோர்னு காட்டும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் பண்ணுற எந்த ஆப்ஷனுமே காட்டாது. இந்த த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த த்ரீ டாட் டச் பண்ணுங்கள். இந்த த்ரீ டாட் டச் பண்ணிங்கன்னா கீழே லாகின் காட்டுது பாருங்கள். இந்த லாகின் கொடுங்க. இனிமேல் இப்படி தான் நம்ம வந்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ண உடனேமே நம்மளோட பா ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டு கேட்குது. உங்களை யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு உள்ள சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னாலே டோட்டலாகவே சேஞ்சாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன இருந்துச்சு அந்த இதெல்லாம் இல்லாமல் இல்லாமல் எல்லாமே டேஷ்போர்டில் இன்ஸ்ட்ரக்ஷனு எல்லாமே அவங்களே என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க.
Hello team members.
நம்ம கீழே வந்து டாஸ்க் எப்படி பண்ணலாங்கிறத அப்படியே பார்த்துருவோம். இதில் வந்து எந்தெந்த இதில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்களோ இருக்கிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ஃபேஸ்புக் பேஜில், ட்விட்டர் அஃபீஷியலு, இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ட்ரைனிங் டாஸ்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரைனிங் டாஸ்க் இந்த ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு உங்கள் பாட்டில் போய்ட்டு டுடே டாஸ்க்கை மட்டும் செஞ்சிடாதீங்க. கீழே டுடே இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃபர்மேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்ஃபர்மேஷனை டச் பண்ணுங்கள். டச் பண்ணினீங்க அப்படின்னா தான் என்ன இன்றைக்கி வந்து என்ன டாஸ்க் இருக்குது, என்ன டாஸ்க்கு செய்யணும், அதனோட இமேஜ் வந்து இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற இமேஜ் எல்லாம் இங்கே அப்லோட் பண்ணிடாதீங்க. எப்போ வந்தீங்க அப்படின்னாலும் டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளே வந்துட்டு இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த இமேஜை தான் நம்ம வந்து அப்லோடு பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம வந்து இமேஜை வந்து டவுன்லோடு பண்ணிடணும். ரெண்டாவது வந்து பண்ணின இமே டவுன்லோடு பண்ணதை வந்து நம்ம சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடணும். மூணாவது அந்த சோசியல் மீடியா நம்ம போஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து கண்டிப்பாக இந்த கீவேர்டு வந்து அதில் வந்து இருக்கணும். கம்பல்சரி வந்து இந்த கீவேர்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து நீங்கள் அமர்த்தி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே காப்பி ஆகும். இது நீங்கள் காப்பி பண்ணிட்டு போய் அப்படியே அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணிடலாம். அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து வந்து பப்ளிஷ் இப்போ நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயே எதில் இது பண்ண போஸ்ட் போடுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய இதை வந்து நீங்கள் வந்து போஸ்ட் வந்து வந்து பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. பப்ளிக்கில் வச்சுட்டு அதை போஸ்ட் கொடுத்துருங்க. அந்த போஸ்ட்டோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணிட்டு வந்துட்டு டுடே டாஸ்க்குள்ளே போயிட்டு அந்த இடத்துல வந்து யூஆர்எல் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து போ போஸ்ட் போடுற வந்து கம்பல்சரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அது வந்து நீங்கள் மேலேருந்து டைட்டில் இருந்து கீழே வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஃபுல் சைஸில் இருக்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். நம்ம வாங்க நெக்ஸ்ட் அப்படியே நம்ம டாஸ்க்குள்ளே போயிடுவோம். டாஸ் டாஸ்க்கை முடிப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இமேஜை வந்து டவுன்லோடு பண்ணுவோம். இமேஜ் டவுன்லோட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை வந்து நம்ம வந்து அப்படியே ஃபேஸ்புக்கில் போயிட்டு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த இமேஜ் அமர்த்தி பிடிச்சிங்க அப்படின்னால டவுன்லோட் இமேஜ்னு காட்டுது பார்த்தீங்களா, அந்த டவுன்லோடு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இமேஜ் வந்து டவுன்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இந்த பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு கம்பல்சரி இந்த இது வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து இந்த கீவேர்டை வந்து கம்பல்சரி போடணும். இந்த கீவேர்டு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணினீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகாது. அதனால் கம்பல்சரி இந்த கீவேர்டை வந்து டாஸ்க்கில் நம்ம போட்டு நெக்ஸ்ட் அப்படியே நம்ம ஃபேஸ்புக்கில் போயிடுவோம்.
ஃபேஸ்புக்கில் வந்த ஃபேஸ்புக்கில் வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு இந்த இமேஜ் ஃபோட்டோவை டச் பண்ணுங்கள். எல்லா இமேஜ் வந்துடும். நம்மள இந்த இமேஜ் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு மேலே வந்து இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்துட்டு அந்த ப்ராடக்டோட நேமை டைப் பண்ணிக்கலாம். அதோட நேம் போட்டு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, அதோட நேம் போட்டு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னா ஏதாச்சும் ரெண்டு மூணு வேர்ட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம காப்பி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நம்ம இதில் இருந்தது அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து அப்படியே நம்ம போஸ்ட் பண்ணிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா போஸ்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பப்ளிக்குன்னு இருக்கணும். இதுக்கு இது ஃப்ரெண்ட்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பப் இந்த இடத்துல வந்து பப்ளிக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பப்ளிக்குன்னு இருக்கணும். இந்த இடத்துல இது வேறு ஏதாச்சும் இது இருந்துச்சு அப்படின்னா டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸு எக்ஸ்பெக்ட் ஃப்ரெண்ட்ஸு ஒன்லி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பப்ளிக் கொடுத்துட்டு டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேக்கில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் கொடுத்துடலாம். போஸ்ட் வந்து சென்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் அப்லோட் பண்ண போஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து போஸ்ட் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறனாலும் ஷேர் கொடுத்து அப்படியே காப்பி பண்ணுறனாலும் காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா காப்பி லிங்க்கு, இந்த காப்பி லிங்க் இல்லாதவங்களுக்கு வந்து ஷேர் கொடுத்து அதுக்கப்புறமா காப்பி பண்ணிக்கோங்க. டேரெக்டாக காப்பி லிங்க் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த காப்பி லிங்கை கொடுத்துருங்க. திரும்ப நீங்கள் போஸ்ட் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபுல் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மறக்காமல் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணணும். அதனால் போஸ்ட் கொடுத்துட்டதுக்கப்புறமா லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு மறக்காமல் எல்லாருமே இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. திரும்ப டாஸ்க்குள்ளே வந்துடலாம். எஸ் எஸ்பிஓக்குள்ளே வந்துட்டு ட்ரைனிங்குள்ளே போயிட்டு டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். கோ டு டாஸ்க் கம்பல்சரி இந்த இடத்துல ஒரு நாலு நிமிஷம் இந்த வீடியோ ப்ளே ஆகும். வீடியோ பார்த்து தான் ஆகணும்.
இந்த டிஜிட்டல் உலக.
இந்த நாலு நிமிஷம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த கோ டு டாஸ்க் பேஜ் வந்துடும். கோ டு கொடுங்க. கோ டு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த சோசியல் மீடியாவுக்கு இது பண்ணீங்க, ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக் கொடுங்க, யூடியூப்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் கொடுத்துருங்க. நம்ம காப்பி பண்ணது இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை வந்து இந்த இடத்துல இது பண்ணுங்க. இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து கம்பல்சரி இந்த இடத்துல அப்லோட் பண்ணணும். அப்லோடு பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இல்லை அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லே ஆகாது. அதனால் வந்து எல்லோரும் மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த இடத்துல அப்லோட் பண்ணி விடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டுடே டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். பார்த்தீங்களா, நம்மளே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததில் ஏதோ கீவேர்டு மிஸ் ஆகிடுச்சான். அதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் is அப்படின்னு கீவேர்டு இன்கரெக்ட்னு வந்துருச்சு. திரும்ப போயிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருவோம். நம்ம இதுக்கு மேலே எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது மட்டும்தான் தப்பாக சரியாக வரல. அதனால் திரும்பவும் இந்த ஃபோட்டோவை டச் பண்ணிவிட்டு இதை எப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்ப்போம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. திரும்பவும் எஸ்பிஓக்குள்ளேயே போகலாம்.
எஸ்பிஐக்குள்ளே போயிட்டு சூஸ் ஃபைலு, அதில் ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் சப்மிட் கொடுப்போம். ஓகே, நீங்கள் எப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த மேலே வந்து இந்த டவுன்லோட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இமேஜ் இமேஜ் டவுன்லோட் பண்ணுற இடத்துல இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதனால வந்து அந்த டச் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவாக இருக்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இப்படி தான் நம்ம எஸ்பிஓவில் வந்து லாகின் பண்ணி டாஸ்க்குள்ளே வந்துட்டு டெய்லி டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோங்களும் ஒன்று கொண்டு அப்டேட் ஆகும். Thank you.